இந்தியாவிலே மீண்டும் அரசியல் சாசனத்தை மதிக்கின்ற ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக இந்தியா கூட்டணியை அமைத்த கழக தலைவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களே மற்றும் இங்கு மேடையிலே இருக்கும் மாண்புமிகு அமைச்சர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, கட்சி தலைவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கு கூடியிருக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து, முதல்வர் மீது நம்பிக்கை வைத்து, இந்தியா கூட்டணி மீது நம்பிக்கை வைத்து டெல்லிக்கு செய்தி அனுப்பி கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். சொட்டு நீர் பாசனம் போல முதல்வருடைய மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் நேரடியாக ஒவ்வொரு மகளிருக்கும் சென்று அடைகிறது. இதைவிட ஒரு சிறந்த பொருளாதார சமுதாய யுக்தி எதுவும் இருக்கவே முடியாது. இதை கொச்சைப்படுத்துபவர்களுக்கு அரசியலும் தெரியாது, சமுதாயமும் தெரியாது, பொருளாதாரமும் தெரியாது. முதல்வருடைய யுக்தி என்பது ஒரு மகளிரை மட்டும் ஊக்கப்படுத்துவது கிடையாது. ஒரு ஒரு சுத்து வட்டார பொருளாதாரத்தையும் இந்த இந்த நேரத்தில் அது வளர்த்தி கொண்டிருக்கிறது. அத்தகைய திட்டங்கள் தொடர இந்தியாவிலே மீண்டும் ஒரு ஜனநாயக ஆட்சியை அமைய, நம்மளுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க, நம்மளுடைய மாநிலத்துக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பெற நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி, நாம் ஒரு ரூபாய் வரி கட்டினோம் என்றால் நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் மீண்டும் வருகிறது. ஆனால் மத்தியிலே இருக்கும் மத்தியிலே இருக்கும் இந்தி இந்துத்துவ அரசாங்கம் இந்தி பேசுகின்ற மாநிலமான உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் வரி கட்டினால் இரண்டு ரூபாய் எழுபத்தி மூன்று காசு வருகிறது. அதையெல்லாம் சீர்திருத்தி ஒரு நல்லாட்சி அமைந்திட இந்தியா கூட்டணியின் சார்பிலே எங்களுக்காக வாக்கு சேகரிக்க வந்திருக்கும் முதல்வர் அவர்களை ஆதரித்து நீங்கள் அனைவருமே மதுரையிலே தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கு கதிரவாள் சின்னத்திலும் எனக்கு சிவகங்கையிலே கை சின்னத்திலும் வாக்களிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களையும் சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் அவர்களை அறிமுகம் செய்தும் வாக்கு சேகரித்தும் மாண்புமிகு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணுக்கு வந்திருக்கிறேன்.